இந்த தாயோட இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து மனசெல்லாம் உள்ளுக்குள்ள ஒரு வருடலாகவே இருந்தது. பத்து மாதம் சுமந்து தாளாட்டி சீரூட்டி பாலூட்டி வளர்த்த இந்த தாயை தெருவில் விடுறதுக்கு எப்படித்தான் அந்த பிள்ளைகளுக்கு மனது வந்ததோ தெரியல. நீங்கள் கோடி கோடியாக வச்சு அடுக்குமாடி வீடுகளில் வாழ்ந்தாலும் இந்த தாயை விட்ட இந்த பாவத்தை நீங்கள் எங்கே கொண்டு கழிக்க போறீங்கன்னு தெரியல. உங்கள்ட்ட காசு பணம் இருக்கலாம், எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கலாம். அற்ப ஒரு சுகத்துக்காக இந்த தாயை வந்து தெருவில் விட்டுட்டு நீங்கள் எப்படி சந்தோஷமாக உங்களால் சாப்பிட முடியுது என்று தெரியல. இந்த வீடியோவை பார்த்துட்டே எங்களால் சாப்பிட முடியலை. ஆனால் இந்த தாயால் தெருவில் விட்டுட்டு நீங்கள் எப்படி தான் நிம்மதியாக இருக்கிறீங்களோ தெரியல. கர்மா இஸ் பூமரங்கா ஒன்று சொல்லுவாங்க. சத்தியமாக இதையும் விட மோசமான நிலையை கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. கடவுள் ஒருவன் இருக்கிறான். இந்த தாய் இன்றைக்கு ரோட்டில் கிடந்து இவ்வளோ கஷ்டப்படுது, அதற்கான